வணக்கம் ஜி. அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா. ஓம் ஸ்ரீ குமரகுருதாச குருப்யோ நமஹ. அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். இன்று நமக்கு சிந்தனை செய்ய இருக்கும் அடியார் அண்ணாமலை கவிராயர். காவடி சிந்து அப்படிங்கிற பாடல் வடிவத்தை நமக்கெல்லாம் அறிமுகம் செய்தவர். காவடி சிந்தின் தந்தை என்று அழைத்து போற்றப்படுபவர். மிக அழகாக சந்த விருத்தங்களை வகுத்து காவடியின் போது பாடக்கூடிய அளவிலே பல பாடல்களை இயற்றியுள்ளார். முக்கியமாக கழுகாச்சலமூர்த்தி, கழுகுமலை குடவரை கோவிலான கழுகுமலை கழுகாச்சலமூர்த்தியின் மீது பல பண்களை இயற்றியுள்ளார், அழகான பண்களை இயற்றியுள்ளார். அவரை பற்றிய சிந்தனை, அவரை பற்றிய ஒரு தொகுப்பு, கதை தொகுப்பு திரு முத்தமிழ் முருகனின் உத்தம தொண்டர்கள் அப்படிங்கிற புத்தகத்துல இடைப்பெற்றிருக்கக்கூடிய இந்த தொகுப்பை படிக்கிறேன். அது வலைப்பேட்டை திரு ரா கிருஷ்ணன் ஐயா அவர்கள் எழுதியது. இப்போது விகடன் பிரசுரம். இது இப்பொழுது பிரசுரத்துல இல்லை. வேணுங்கிறவங்க கிண்டில் செயலி மூலம் பதிவிறக்கம் செய்து இதை படித்துக் கொள்ளலாம். நல்லது. அண்ணாமலை கவிராயர். கழுகுமலை கந்தனுக்கு அரோகரா, குன்றிலாடும் குமரனுக்கு அரோகரா, செந்திலாண்டவனுக்கு அரோகரா, விண் அதிர ஆர்ப்பரித்தார்கள் முருகனடியார்கள். வருகின்ற கிருத்திகை அன்று நான் கழுகுமலை கந்தனுக்கு பால் காவடி எடுக்கப் போகின்றேன். அப்போது என் அருகில் இருந்து கந்தன் புகழை சிந்து கவியால் பாட வேண்டும் என்று அண்ணாமலை கவிராயரிடம் வேண்டுகோள் விடுத்தார் ஊற்றுமலை ஜமீன்தாரான இருதாலய மருதப்பத்தேவர். முருக பக்தியில் முதிர்ந்த அவரது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட கவிராயர், கரும்பு தின்ன கூலி வேண்டுமா, என் பிறவி ஈடேறவே இப்படி ஒரு வாய்ப்பு தங்களால் எனக்கு கிடைத்தது என்று பதிலுக்கு நெக்குருகி சொன்னார். காவடி தினத்தன்று அடியார்கள் புடைசூழ அரோகரா ஒலி வானை அளாவியது. பக்தர் ஜனம் பெருக்கமுடன் ஹரஹரா ஒலியும் கவிராயரின் உள்ளத்தை பாகாய் உருக்கி அற்புத பாடல் ஒன்றை பிறக்கச் செய்தார். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கண மொழி போதினில் அமராவதி இவை இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். அண்ணாமலை கவிராயரின் இந்த சிந்து பாடலில் லயித்து மெய்மறந்து மெய்மறந்தனர் அடியார்களும் பக்தர்களும். பரவசத்தோடு கழுகுமலை புறப்பட்டார்கள். காவடி தாங்கி வந்த ஜமீன்தாரின் மனமும் பக்தி தேனை குடித்து பரவசமாயிற்று. அந்த நேரத்தில் திடீரென்று முருகா கந்தா என்று கூறி மூர்ச்சையாகி விழுந்தார் அண்ணாமலை கவிராயர். இவர் முகத்தில் பன்னீர் தெளித்து எழச் செய்த ஜமீன்தார் சட்டென்று ஆலிங்கனம் செய்து கொண்டு சிந்து பாடிய அந்த செல்வரை பாராட்டி கௌரவித்தார்.
காவடி சிந்து என்னும் அழகான அற்புதமான சந்த ஓசை நிறைந்த கவிகளை முருகப்பெருமானுக்கு சூட்டி இந்த சென்னிக்குள அண்ணாமலை கவிராயர் பற்றி விரிவாக தெளிவாகவும் காண்போம். சங்கர நாராயணார் கோவில் என்ற தலத்திற்கு அருகே உள்ளது கரிவலம் வந்த நல்லூர். அதன் அருகில் உள்ள சிற்றூர்தான் சென்னிக்குளம். அங்கு வாழ்ந்த சென்னவரெட்டியார் ஓவ அம்மாள் தம்பதிக்கு 1861 பிறந்தவர் அண்ணாமலை. இவருடன் பிறந்தவர்கள் 5 சகோதரர்கள். திண்ணைப்பள்ளியில் பயின்ற அண்ணாமலையின் நாவில் அழகு தமிழ் நடனமாடியது. இளமையில் பெற்றோர் சொல் கேளாமல் பள்ளியில் தம்முடன் பயின்ற சிறுவர்களுடன் ஊர் சுற்றி திரிந்தவர் அண்ணாமலை. கரிவலம் வந்த நல்லூர் அருகில் உள்ள நட்சேப நதிக்கரையில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து பொழுதை போக்குவார். கிழக்கே உள்ள குன்றின் மேலேறி இயற்கையை ரசிப்பார். அங்கே உள்ள ஆலயத்தை வலம் வருவார். குறிக்கோள் ஏதும் இல்லாமல் சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பது போல மனம் ஒரு நிலையில் இல்லாது தவிப்பார். பெற்றோர் இவரை கண்டித்தனர். ஊர் சுற்றினால் குடும்பம் உருப்படாது, வேலையை தேடும் வழியை பார் என்றார்கள். வேலை தேடித்தான் திரிகின்றேன், இப்போது அதுதான் என் வேலை என்று அவரது வாய் முணுமுணுத்தது. பெற்றோரின் கண்டிப்பால் மனதில் ஒருவித விரக்தியுடன் காணப்பட்டார் அண்ணாமலை. ஒரு நாள் எங்கு செல்கின்றோம் என்ற எண்ணம் இல்லாமல் வெகு தூரம் நடந்து சென்று கழுகாச்சலம் என்னும் கழுகுமலையை அடைந்தார். மலை அடிவாரத்தில் உள்ள கந்தன் ஆலயம் சென்றார். ஒரு முகம் 6 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் கோடி அழகு கொட்டி கிடக்க காட்சி தந்த கந்தனை கண்டு மெய்மறந்தார். வேண்டும் அடியார் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமானே என்று சந்த கடல் அருணகிரிநாதர் பாடியுள்ளாரே, அப்படிப்பட்ட கந்தன் இந்த அண்ணாமலைக்கு எந்த பொருளை தரப்போகின்றானோ? அன்று முழுவதும் உணவு ஏதும் உட்கொள்ளாததாலும் உடல் களைப்படைந்ததாலும் ஆலயம் ஒரு புறத்தே அசந்து கண் துயின்றார் அண்ணாமலை. அவர் கோயிலுக்குள் படுத்திருப்பதை யாரும் கவனிக்கவில்லை. இரவு பூஜையை முடித்தும் கோவிலில் அர்ச்சகர் கதவை வெளிப்புறம் தாளிட்டுச் சென்றார். நள்ளிரவில் அண்ணாமலைக்கு பசி வயிற்றை கிள்ளியது. கண் விழித்தார். கோவில் கதவு மூடப்பட்டிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். பசியாலும் மனவேதனையாலும் அழுதார். அப்போதுதான் அந்த அற்புத நிகழ்ச்சி. கந்தப்பெருமான் அங்கே தோன்றினார். அண்ணாமலையை நோக்கி, குழந்தாய், வருந்தாதே, உனக்கு என்ன வேண்டும் என்றார் பரிவோடு. பசிக்கு உணவு வேண்டும், கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றார் அண்ணாமலை. அவ்வளவுதானே என்று சொன்ன கந்தப்பெருமாள் அவர் விருப்பப்படி பால், பழம், உணவு முதலியவற்றை கொடுத்து வயிற்று பசியை ஆற்றினார். அடுத்து அறிவு பசியை தீர்த்தார். ஆறுமுக பரமனது அருட்காட்சியால் அண்ணாமலைக்கு கல்வியாற்றல் பெருகியது. தெய்வ திருப்புகழை பாராயணம் செய்ய கந்தர் அனுபூதியில் திளைத்தார். சதக நூல்கள், வெண்பா, திருக்குறள், நாலடியார் இப்படி பல நூல்களை எளிதில் கற்றார். அண்ணாமலையின் சிற்றப்பா ராமசாமி கவிராயர் யாப்பிலக்கணத்தில் புலி. சேற்றூர் சமஸ்தான வித்வானான அவர் ஒரு நாள் சென்னிக்குளம் வந்தபோது வள்ளிமயில் அழகை புள்ளிமயில் மேலிருந்து அள்ளி அள்ளி பருகும் அம்மான் தெய்வப் பெம்மான் என்று அண்ணாமலை தம்மை மறந்து சந்த ஓசையுடன் பாடியது காற்றில் மிதந்து வந்து அவர் காதில் விழுந்தது. அண்ணாமலை, அற்புதம், இயற்கையோடு கலந்து இனிமையாக பாடுகிறாய், உனக்கு கவித்துவம் பெருக என்னுடன் வா என்று கூறினார். அண்ணாமலையை தம்முடன் அழைத்துச் சென்று சில நூல்களை கற்பித்தார். இருப்பினும் அண்ணாமலைக்கு அங்கு இருப்பதில் ஈடுபாடு இல்லை. அந்த நாட்களில் சேற்றூர் மீனாட்சி சுந்தரம் கவிராயர் என்பவர் விருத்தப்பாக்களை விரைந்து பாடும் ஆற்றல் மிகுந்தவராக திகழ்ந்தார். அவருக்கு அண்ணாமலைக்கும் நட்பு ஏற்பட்டது. கவிராயர் அண்ணாமலையை அழைத்து கொண்டு திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சென்றார். மடாதிபதி ஸ்ரீமத் சுப்பிரமணிய தேசிகரிடம் அவரை அறிமுகப்படுத்தினார். உவே சுவாமிநாதர் ஐயரிடம் தமிழ் பயில அண்ணாமலைக்கு வழிவகை செய்து தந்தார் தேசிகர். ஐயர் அவரிடம் நன்னூல், மயூர புராணம் முதலான நூல்களை கற்றார். இதனால் அண்ணாமலையாருக்கு செய்யுள் இயற்றும் ஆற்றலும் மிகுந்தது. யமகம், மடக்கு, திரிபு, சந்தம் முதலிய அமைப்புகளோடு செய்யுள் இயற்றும் திறமை அண்ணாமலைக்கு வெகு விரைவிலேயே வந்தது என்று உவே சுவாமிநாதர் ஐயரே தமது வரலாற்றில் குறிப்பிட்டுள்ளார். இவரது கவி திறமையை பாராட்டி திருவாவடுதுறை ஆதீன முதல்வர் தேசிகர், நீ குலத்திலும் ரெட்டி அறிவிலும் இரட்டி என்று பாராட்டியுள்ளார். குன்னூர் ராமசாமி முதலியார் என்பவர் அண்ணாமலையின் கவிகளை அதிகம் ஈடுபாடு காட்டினார். ராமநாதபுரம், திருநெல்வேலி, மதுரை முதலான ஊர்களில் அண்ணாமலையின் பாடல்களை பாடி அவருக்கு பெருமை சேர்த்தார். இதற்கிடையில் திருவாவடுதுறையில் இருந்து சென்னிக்குளம் திரும்பிய அண்ணாமலையார் யாப்பு அமைதியும் சந்த சுவையும் கொண்ட பாடல்கள் பலவற்றை இயற்றினார். அப்போதுதான் முன்பு சொன்ன ஊற்றுமலை ஜமீன்தார் இருதாலய மருதப்பத்தேவர் அண்ணாமலையாரின் வாக்கு நயத்தில் வியந்து அவரை தம் சமஸ்தான புலவர் ஆக்கினார். வீரை என்ற தலத்தின் இறைவன் மீது வீரை அந்தாதி, பிள்ளைத்தமிழ் இரண்டையும் பாடினார் அண்ணாமலை. சங்கரநாராயணன் கோவில் திரிபு அந்தாதி, நவநீத கிருஷ்ணன் பிள்ளைத்தமிழ் மற்றும் ஊற்றுமலை தனிப்பாடல் திரட்டு முதலியவை இவரால் இயற்றப்பெற்றவை. இவர் பாடியுள்ள காவடி சிந்து 24 பாடல்களை கொண்டது. இதில் 3 பாடல்கள் செந்தில் கந்தனை குறிப்பது. கழுகுமலை வளம், நகர்வளம், கோயில் வளம், வாவி வளம், சோலை வளம் மற்றும் அகப்பொருள் துறைகளோடு அமைந்துள்ளது அண்ணாமலையாரின் காவடிச்சிந்து. பொதுவாக காவடிச்சிந்து என்றாலே சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியார் பெயர்தான் முதலில் வந்து நிற்கும். அப்படிப்பட்டவர் இவ்வுலகில் புகழோடு வாழ்ந்தது 1899 தை அமாவாசை அன்று முருகன் திருவடிகளில் கலந்தார். சென்னிக்குளத்தில் சிந்து கவி பேரரசு அண்ணாமலை கவிராயர் மண்டபம், சமாதி ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர் வாழ்ந்த காலங்கள் மிக குறைவு. ஏறத்தாழ 30-35 ஆண்டுகளில் இறையடி சேர்ந்து விட்டார். அது ஒரு அடி முக்கியமான செய்தி.
இப்பொழுது அவர் பாடின ஒரு காவடி சிந்து பாராயணத்தோடு முடித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் காலையில ஜோதி டிவியில பல பேர் கேட்டிருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. சென்னிக்குள நகர் வாசன் என்று துவங்கும் பாடல். ஒரு வச்சனம். சென்னிக்குள நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன். சென்னிக்குள நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன். செப்பும் ஜெகமெச்சிய மதுரக்கவியதனை புய வரையில் புனை தீரன் அயில் வீரன். வண்ணமயில் முருகேசன் கூறவள்ளி பதம் பணிநேசன். வண்ணமயில் முருகேசன் கூறவள்ளி பதம் பணிநேசன். ஊரை வரமே தரு கழுகாச்சலபதி கோவிலின் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே. கோபுரத்து துங்க தூவி தேவர் கோபுர துங்கப்பால் மேவி. கோபுரத்து துங்க தூவி தேவர் கோபுர துங்கப்பால் மேவி. கண்கள் கூச பிரகாசத்தொளி மாசற்ற விலாசத்தொடு குலவும் புவி பரவும். நூபுரத்து தோணி வெடிக்கும் பதனுன்னிடை மாதர்கள் நடிக்கும். நூபுரத்து துணி வெடிக்கும் பதனுன்னிடை மாதர்கள் நடிக்கும். அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் திசை மாசுணமிடியோ என நோக்கும் படி தாக்கும். சந்நிதியில் துவஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். சந்நிதியில் துவஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். என்னும் சலராசியை வடிவார் பல கொடி சூடிய முடிதீதினில் தாக்கும் உயர்ந்தோங்கும். உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டும்பர் நகருக்கு மிஞ்சி. உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டும்பர் நகருக்கு மிஞ்சி. மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னி கரங்கும். அருணகிரியில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். பல அடியார் கண மொழி போதினில் அமராவதி இமையோர் செவியடைக்கும் அண்டம் உடைக்கும்.
கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேலேற்றி. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கோழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பர் இன்பம் பூண்பர். கதி காண்பர் இன்பம் பூண்பர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி ஐயா.